இது ஒரு அரசியல் கூட்டமோ அரசியல் ஆர்ப்பாட்டமோ கிடையாது. ஒரு நாடு நல்லா இருக்கணும், ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா மனுஷனுக்கு முதல் நிம்மதி வேணும். பணம், காசு, படிப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடு, முதலீடு, வேலை வாய்ப்பு, இதெல்லாம் அடுத்து. ஒரு மனிதன் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் இருக்க வேண்டும். நம் கண்ணுக்கு தெரிந்து கடந்த 100 நாட்களில் 63 குடும்பங்களில் சந்தோஷமான சூழ்நிலை ஸ்டாலின் அரசினால் இல்லை. சும்மா எல்லாம் சொல்லல. ஏன் சொல்றோம்? கடந்த 100 நாட்கள்ல மட்டும் 63 பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் மாணவிகளுக்கு நடந்திருக்கு. அந்த 63 சம்பவங்கள்ல 49 சம்பவங்கள், கேட்கவே ஈரக்குலையா இருக்கிற மாதிரி இருக்கு. 49 சம்பவங்கள் சிறுமிகள், பள்ளி மாணவிகள். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் யாராவது போய் தோல்ல தொட்டா எதுக்கு தொடுறாங்கன்னு கூட தெரியாது. அப்படிப்பட்ட பிஞ்சு குழந்தைகளுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு. இது மட்டுமல்ல, இது நாங்க வெறும் இது மட்டும் சொல்றோம். எது? குழந்தைகள் மட்டும். மகளிர் அப்படின்னு எடுத்துட்டா, பெண்கள் எடுத்துட்டா நூத்துக்கணக்கான பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு கடந்த 100 நாட்கள்ல மட்டும். இங்க இருக்கிறீங்க பத்திரிகை மீடியா துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். முதல்ல ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னா வீட்டுல சொல்றக்கே குழந்தை பயப்படும். அதையும் தாண்டி பயப்படாம அந்த குழந்தை அம்மா அப்பா கிட்ட சொன்னா, ஐயோ வெளியே சொல்லிடாத, இனிமேல் நடத்துக்காம பாத்துக்கலாம்னு பயப்படுவாங்க. அதையும் தாண்டி அவங்க ஒரு ஆல் உமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ எங்காவது போனா முடிஞ்ச வரைக்கும் சரி இனிமேல் இப்படி நடக்காம பாத்துக்கலாம்னு காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புவாங்க. அதையும் தாண்டி போய் போராடுனா எஃப்ஐஆர் நடக்கும். அந்த போராட்டம் பெருசா நடக்கும் போது அது மீடியால வரும். இப்ப மீடியால வந்தது மட்டும் 63 என்றால் எத்தனை நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் மாணவிகளுக்கு பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் கடந்த 100 நாட்கள்ல நடந்திருக்குங்கிறது நம்ம நினைச்சு பார்க்கணும். ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். ஏன் இப்படி நடக்குது நீங்க கேட்கலாம். அதிமுக ஆட்சியில நடக்கலையா? வேற எந்த ஆட்சியிலையும் நடக்கலையா? மற்ற மாநிலங்கள்ல நடக்கலையா? இந்தியால வேற எங்கேயும் நடக்கலையான்னு கேட்பாங்க. திமுகவை சேர்ந்தவர்கள் சற்றும் கூச்சமில்லாமல் வெக்கமில்லாமல் இந்த மாதிரி கேள்வியை முன்வைப்பாங்க. நான் சொல்றேன், டேட்டா நான் சொல்ல, வெப்சைட்ல போய் பாருங்க. அதிமுக ஆட்சியை விட 50% திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எஸ்பெஷலி பெண்களுக்கான, அதுவும் மாணவிகளுக்கான பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் அதிகரித்திருக்கிறது. ஏன் அதிகரிச்சிருக்கு? ஒரு எடுத்துக்காட்டு நம்ம பேசுறோம். ஒரு பானை சோத்திற்கு ஒரு சோது பதங்கிற மாதிரி. நான் சொல்றதை எல்லாரும் கவனமா கேளுங்க, இது முக்கியமானது. தஞ்சாவூர்ல ஒரத்த நாடு பாப்ப நாடுங்கிற இடத்துல 43 9வது 10வது படிக்கிற மாணவிகளுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு. இது அந்த குழந்தைங்க பயந்து போய் என்ன பண்ணிருக்கு, 10 9 8ங்கிற சைல்டு ஹெல்ப்லைன் நம்பருக்கு கூப்பிட்டுருக்காங்க. சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் கூப்பிட்டோன்னே அங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் கலெக்டரேட்ல டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட் ஒன்னு இருக்கும். அந்த யூனிட்ல டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆபீசர்னு ஒருத்தர் இருப்பார். அவங்களுக்கு கால் பண்ணோன்னே அங்கிருந்து போய் எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு வெள்ளை பேப்பர் கொடுத்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே அந்த குழந்தைகள்லாம் முத்துக்குமரன்கிற மேக்ஸ் வாத்தியாரு எங்களுக்கு பாலியல் வன்புணர்வு பண்ணினாருன்னு 9வது 10வது படிக்கிற 43 குழந்தைகள் ஒரே மாதிரி எழுதி கொடுத்திருக்காங்க. இதை எடுத்துட்டு போய் ரிப்போர்ட்டா கொடுக்கறாங்க district child protection officer direct recruitment Ranjith Kumar. இதை கையில கொடுத்தா அவர் வாங்கி வச்சுட்டு கம்முன்னு உட்காந்துட்டார். இதை அடுத்து சிஇஓ சீஃப் எஜுகேஷன் ஆபீசருக்கு போகும்போது அவர் என்ன பண்றாரு, அந்த வாத்தியார வெறும் சஸ்பெண்ட் பண்ணி அரை சம்பளம் கொடுத்து உட்கார வச்சிடுறாரு. ஆகஸ்ட் 12ஆம் தேதி நடந்தது இந்த சம்பவம். செப்டம்பர் அக்டோபர் 43 9வது 10வது படிக்கிற சிறுமிகளை ஒரே வாத்தியார் பாலியல் வன்புணர்வு பண்ணி அந்த பெண்கள் சொல்லியும் 2 மாதத்திற்கு எஃப்ஐஆர் கூட போட வக்கில்லாத அரசாக திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு இருந்திருக்கு. நான் கேட்கிறேன், ஸ்டாலின், உதயநிதி, அந்த ரஞ்சித் குமார் ஆபீசர், உங்க வீட்டுல ஒரு சின்ன பொண்ணுக்கு இப்படி இருந்தா சும்மா இருப்பீங்களாயா? உங்க வீட்டுல 43 பெண்கள் சிறுமிகளுக்கு நடந்து எஃப்ஐஆர் போடாம இருந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் இந்த 43 பெண்களுடைய பேரண்ட்ஸே போய் போராடுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் போலீஸ்க்கு அப்பதான் தெரிஞ்சிருக்கு. எஃப்ஐஆர் போட்டு இப்ப வரைக்கும் உச்ச நீதிமன்றம் அரசாணை எல்லாமே இருக்கு. இந்த ரஞ்சித் குமார் அவர்கள் அவருக்கு தெரிஞ்சும் தகவல் கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னு கேட்டா அந்த 43 பெண்களோட பேரு வெளியே வந்துரும் சொல்றாரு. இது ஒரு சம்பவம். 3 மாசம் ஆச்சு, எந்த நடவடிக்கை எடுக்கல ரஞ்சித் குமார் மேல. இது மாதிரி ஓராயிரம் சம்பவங்கள் இருக்கு. ஐயோ அம்மானு பாலியல் பிரச்சனை எப்போ ஒவ்வொரு பெண்களும் கத்தும் போது கேட்காதவங்க அப்பான்னு கூப்பிடுறாங்க ஸ்டாலின். ஆமா, நான் ஏத்துக்கிறேன், கண்டிப்பா அப்பான்னு தான் கூப்பிடுறாங்க. யார் இல்லைன்னு சொன்னா? இந்த 43 மாணவிகள் பாலியல் வன்புணர்வானப்ப சட்டம் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்காத மாணவிகள் அப்பான்னு கூப்பிடுறாங்களா? இல்ல கிருஷ்ணகிரியில 3 வாதியார்கள் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு ஒரு சிறுமிக்கு பண்ணாங்களா, அவங்க அப்பான்னு கூப்பிடுறாங்களா? இல்ல ஒரு 4வது படிக்கிற சிறுமிய பள்ளியின் தாளாளர், 4வது படிக்கிற சிறுமிக்கு என்னங்க தெரியும்? 4வது படிக்கிற சிறுமிய பள்ளியின் தாளாளர் பாலியல் வன்புணர்வு பண்ணாங்களே, அந்த புள்ள அப்பான்னு கூப்பிடுதா? கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரண, திராணி இல்லாத ஸ்டாலின் வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக என்ன வேணா பேசலாமா? உங்க வீட்டுல ஒரு சின்ன குழந்தைக்கு இப்படி இருந்தா சும்மா இருப்பீங்களாங்க? சின்ன இந்த காலத்துல இந்த சைல்ட்ஹுட் டிராமா அப்படின்னு சொல்றாங்க. சின்ன பெண், பிஞ்சு குழந்தை, இந்த குழந்தைக்கு என்ன தெரியும்?
சைல்ட்ஹுட் டிராமானால எத்தனையோ பேர் 20 வயசு 30 வயசு ஆனதுக்கு அப்புறம் தெரப்பி எடுக்கிறாங்க. மென்டல் ஹெல்த் பாதிக்கப்படுது, குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படுது. இதையெல்லாம் யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட துப்பில்லாத ஸ்டாலின் கால் மேல கால் போட்டு அப்பான்னு கூப்பிடுறாங்களா? வெக்க கேடியா, வெக்க கேடு. ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கே விலகலாம். நம்பர் 1 முதல்வர், திராவிட முதல்வர், இந்தியாவிலேயே மிக சிறந்த ஆட்சி. தப்பா நினைச்சுக்காதீங்க, சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிடுற யாருமே இதெல்லாம் பேச மாட்டாங்க. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கும் ஒரு மனிதனும் இதை சொல்ல மாட்டான். எதிரிகள் இருக்கலாம், ஆனால் ஒரு எதிரியின் குழந்தைக்கு கூட இப்படி நடக்க கூடாதுன்னு நினைக்கிற மனம் கொண்ட மக்கள் தமிழக மக்கள், தமிழ்நாடு. எவ்வளவு கஷ்டப்படும் ஒரு பெண். 9 மாசம் கஷ்டப்படனா முதல் 3 மாசம் வாந்தி, அதுக்கப்புறம் தலை சுத்தல், அதுக்கப்புறம் முதுகுவலி, இத்தனையை தாண்டி மறுபிறவி எடுத்துத்தான் கடவுளை நாம் நேரில் பார்த்ததில்லை. ஒரு பெண் இன்னொரு உயிரை உருவாக்கி நம்ம சமூகத்துக்கு கொடுக்கிறார், இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படி மறுபிறவி எடுத்த ஒரு பெண் கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையை தாளாட்டி சீரூட்டி வளர்த்து ஒரு பள்ளிக்கு அனுப்பணும்னா எவ்வளவு ஒரு பேரண்ட்ஸ் இன்னைக்கு. இது அரசு பள்ளியில மட்டும் நடக்கல, தனியார் பள்ளியிலையும் நடத்தப்படுறாங்க. ஐயோ அது வெளியே சொல்ல முடியலன்னு கஷ்டப்படுறாங்க. இஎம்ஐ கட்டி ஃபீஸ் கட்டுறாங்க, இஎம்ஐல லோன் வாங்கி ஃபீஸ் கட்டுறாங்க. நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம குழந்தைகளாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு ஸ்கூலுக்கு அனுப்புனா பாதுகாப்பு இல்லை. இரும்பு கரம் கொண்டு அடக்குவாராம் இவர் ஸ்டாலின். நல்லா நல்லா இருக்கு. கடைசியாக ஒன்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பிரச்சனை எப்படி ஒரு காலத்துல போலியோ நாட்டில் இருந்தது, அந்த போலியோவை நாம் அனைவரும் ஒவ்வொருத்தரும் சொல்லி போலியோ மருந்து ஊத்துனியா, போலியோ மருந்து ஊத்துனியான்னு சொல்லி இன்னைக்கு இந்திய நாட்டில் இருந்து போலியோவை நம்ம வெளியே கொண்டு போயிருக்கோம். இது இன்னைக்கு தமிழக ஸ்டாலின் மாடல் அரசில் இருக்கும் போலியோ, மாணவர்கள் பாலியல் வன்புணர்வு போலியோ. இதை நாம் களை எடுக்க வேண்டும் என்றால் இதை நோக்கி வேலை செய்ய வேண்டும் என்று கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் கழக மாணவர் அணிக்கு ஆணையிட்டுள்ளார். கழக மாணவர் அணியை இந்த பிரச்சனை தீரும் வரை இதை நோக்கி செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கார். ஒரு மனிதன் நினைத்தால் வரும் மாற்றத்தை விட ஓராயிரம் பேர் நினைத்தால் தான் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வரும். எனவே தமிழகத்தை சேர்ந்த கட்சிக்கு அப்பாற்பட்ட யார் இளைஞர்களா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பெற்றோர்களா இருந்தாலும் சரி, தமிழகத்திலிருந்து மாணவிகளுக்கு ஏற்படும் பாலியல் வன்பொருமையை களையெடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அஇஅதிமுக மாணவர் அணியோடு சேர்ந்து வாலண்டியராக செயல்படணும் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க செயல்படலாம். நாம் அனைவரும் ஒன்று சேரி ஒன்றாக ஒன்று கூடி கண்டிப்பாக இதை களை எடுப்போம். ஏனென்று சொன்னால் திராவிட மாடர்ன் ஸ்டாலின் அரசை நம்பி பிரயோஜனம் இல்லை. நம் குழந்தைகளுக்கு நாம் தான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். எடப்பாடியாரின் தலைமையிலே கழக மாணவரணி சிறப்பாக இதற்காக பணியாற்றும் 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 என்று கேறி இதற்கான பதிலை திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஸ்டாலினோ அல்லது ஊர் சுற்றிட்டு இருக்கிற உதயநிதி ஸ்டாலினோ கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எடப்பாடியாரின் தலைமையிலே கழக மாணவரணி உங்களை கண்டிக்கிறது, கண்டிக்கிறது, கண்டிக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.